ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த ஒயர் கூடைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஒயர் கூடைகள் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திட்டக்குடியிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு நமக்கு கால் பண்ணி பேசிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அனுப்பி விட்டுருக்காங்க. நிறைய கூடைகள் அனுப்பியிருக்காங்க. மொத்தம் 30 கூடைகள் வந்து அவங்க பின்னி ஏற்கனவே வச்சுருந்துருக்காங்க. அவங்களால சேல்ஸ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ பார்த்துட்டு நமக்கு வந்து அனுப்பி விட்டுருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு ஒவ்வொரு கூடையாக நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம வந்து முதல்ல அடிக்கடி வந்து நம்ம வீடியோ போட்டுகிட்டு இருந்தோம். வாரத்தில் 2 வீடியோ 3 வீடியோ போட்டுகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ போடுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்மக்கிட்ட கூடைகள் வந்து ஆல்ரெடி நிறையா இருந்துச்சு. அந்த கூடைகளை சேல்ஸ் பண்ண முடியாமல் நம்ம வச்சுருந்தோம். நம்மக்கிட்ட சேல்ஸ் பண்ணுறவங்க ஒவ்வொருத்தவங்க ஒரு சாக்கு சொல்லி ஏதாவது ஒன்று வந்து நம்மக்கிட்ட வந்து சேல்ஸ் பண்ணி அமௌண்ட்டு கொடுக்காம கூடைகள்லாம் அப்படியே தங்கி போய் இருந்துச்சு. நம்ம வீட்லேயும் நிறையா கூடைகள் வச்சுருந்தோம் ஒரு 4 மாதமாக. அதனால் பார்த்திங்கன்னா கூடைகள் எல்லாத்தையுமே வந்து இப்போ ஃபுல்லாக சேல்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து ஆர்டர் கொடுத்து எல்லாத்தையும் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ எல்லா கூடைகளையும் நான் வந்து அனுப்பி எல்லாேருக்கும் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேல்ஸ் பண்ணி ஓரளவுக்கு அமௌண்ட்டு எடுத்து இப்போ நான் எல்லாேருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சேலரி மாதிரி போட்டும் விட்டுட்டேன். இன்னும் பார்த்திங்கன்னா அந்த சேல்ஸ் பண்ணுறவங்கக்கிட்ட கொஞ்சம் கூடைகள் தான் இருக்குது. அதாவது ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஒரு 10 கூடை 12 கூடை இப்படி தான் இருக்குது. எல்லோரும் வந்து பாதிக்கு பாதி சேல்ஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு இப்போ கொஞ்சம் பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. இப்போ திடீர்னு நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து திட்டக்குடியிலேருந்து நமக்கு கால் பண்ணி பேசுனதுனால சரி அனுப்புங்க அப்படின்னா ஏதோ ஒரு 5-6 கூட அனுப்புவாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரியுதுங்க மூட்டையே பார்த்திங்கன்னா பெரிய மூட்டையாக இருக்குது. இந்த மூட்டையை தூக்கிட்டே வர முடியல. அதுவும் இல்லாமல் கொரியர் ஆஃபீஸில் வேலை செய்கிற அந்த கொரியர் பாய் வந்து ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அவர் கால் ஃப்ராக்சருன்றதுனால அவர் லீவில் இருக்கார், வர முடியாது, நீங்கள் தான் வந்து யாராவது வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த கடையில் உள்ள ஓனர் வந்து நமக்கு கால் பண்ணி கொஞ்சம் கேட்டாங்க. நம்மளும் வந்து நம்ம போயிட்டு லேடிஸாக இருந்துட்டு நம்ம வந்து எடுத்துகிட்டு வர முடியாது, ஏன்னா பார்சல் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால. அப்புறம் ஒரு ஆள் செட் பண்ணி அவங்கள விட்டு தான் நான் எடுத்துகிட்டு வர சொன்னேன். அவங்க எடுத்துகிட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா 2 தடவை ரோட்டில் விழுந்துருச்சு. அப்புறம் அவங்க ஒரு கவுரு வச்சு தான் வந்து கட்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்சல் வந்து பெருசாக வந்து நமக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இப்படி ஒரு பார்சலா அப்படின்ட்டு. இது வரைக்கும் யாரும் நமக்கு அந்த மாதிரி அனுப்புனதில்லை. எல்லாம் வந்து ஒரு 10 கூட அனுப்புவாங்க, அப்புறம் ஒரு 5 கூட 6 கூட அந்த மாதிரி தான் அனுப்புவாங்க. கொரியர் ஃபீஸும் பார்த்திங்கன்னா அது கம்மியாக தான் வரும். ஆனால் இதுக்கு கொரியர் சார்ஜ் 800 கிட்ட போட்டுட்டாங்க. மொத்தம் 11 கிலோ 11.5 கிலோ கிட்ட இருக்குது அப்படின்ட்டு நான் எனக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். அப்புறம் நம்ம எடுத்துகிட்டு வந்த அந்த நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண அந்த பிரதருக்கு வந்து ஒரு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து கொடுத்துட்டோம். நம்மளால் யாரும் கஷ்டப்படக்கூடாது, இந்த அளவுக்கு அவங்க வந்து கொண்டு வந்து நமக்கு கொடுத்ததே பெரிய விஷயம், ஹெல்ப் பண்ணதே பெரிய விஷயம்னு சொல்லி அப்புறம் அவங்களுக்கு ஒரு 100 ரூபாய் பெட்ரோல் செலவுக்கு கொடுத்து இப்படிலாம் நம்ம அந்த பார்சலை வாங்கி இதை பிரித்து பார்த்து அப்புறம் இதை வந்து நம்ம கடை கடைகளாக கொடுத்து சேல்ஸ் பண்ணி இதில் எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த பணத்தை ரெடி பண்ணி நம்ம பின்னுறவங்களுக்கு போட முடியும். அதனால் கொஞ்சம் லேட்டானாலும் நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், யாரும் அவசரப்படாதீங்க. நம்ம வந்து பணம் கொடுக்காமலாம் ஏமாத்திர மாட்டோம்.
நம்மளுடைய சேனல் வந்து ஃபேக்கான சேனல் கிடையாது. எல்லாமே உண்மையாக வந்து நேர்மையாக வந்து மனசாட்சிக்கு பயந்து நம்ம வந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். இப்போ இந்த சிஸ்டரே பார்த்திங்கன்னா இவ்வளோ கூட அனுப்பிட்டாங்க. இப்போ இவங்க வந்து ஒயருக்கு என்ன ரேட் போட்டிருப்பாங்க, இப்போ கொரியர் சார்ஜு, இவங்க பின்னின கூலி இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ இவங்களுக்கு இப்போ இவங்களை வந்து நான் வந்து எப்படியாவது இவங்களுக்கு வந்து நான் சேல்ஸ் பண்ணி பணம் ரெடி பண்ணி நான் கொடுத்து தான் ஆகணும் இது. அதனால் சொல்லிவிட்டு சரி பரவாயில்ல, கூடைகள் எல்லாமே தரமாக தான் இருந்தது. கலர் காம்பினேஷன்லாம் நல்லா போட்டிருக்காங்க. சொல்லி வச்ச மாதிரி ஏதோ ஆர்டர் கொடுத்த மாதிரியே வந்து அவங்க ஃபினிஷ் பண்ணி எனக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த சிஸ்டர் வந்து இப்போ தான் முதல் முறையாக நமக்கு வந்து பண்ணியிருக்காங்க. திட்டக்குடியிலேருந்து தான் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இப்போ இது போல் நீங்களும் யாராவது வந்து இந்த மாதிரி பின்ன தெரிஞ்சால் தாராளமாக கூட உங்கள்கிட்ட இருந்தால் கூட ஆல்ரெடி நீங்கள் வந்து எனக்கு அனுப்பி விடலாம். ஆனால் ஒரு சில பேர் வந்து ஸ்டார்டிங்கில் எனக்கு அனுப்பும்போது கூட கொஞ்சம் ரொம்ப பழைய கூட மாதிரி சேல்ஸ் ஆகாது. யாருன்னா வாங்கும் போது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு குறை சொல்லிவிட்டு நம்மக்கிட்ட சேல்ஸே ஆகாமல் அப்படி தான் கூட எனக்கு நிறைய தங்கிடுச்சு. ஆனால் இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பின்ன மாதிரியே இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக ஒரு 4-5 பேரை கையில் வச்சு பின்னி அனுப்புன மாதிரியே இந்த கூடைகள் எல்லாம் தரமாக சூப்பராக இருக்குது. அதனால் வந்து இல்லை அவங்க அந்தளவுக்கு சேஃப்டி பண்ணி வச்சுருந்தாங்களா என்னென்னு தெரியல. அழுக்கெலாம் படியில் நல்லா தான் இருக்குது கூடைகள் எல்லாமே. இப்போ இது வந்து நான் இப்போ உடனே வந்து நான் யாருக்கும் சேல்ஸுக்கு கொடுக்க முடியாது. இதையும் நான் வந்து பேக் பண்ணி மேலே எடுத்து வச்சுருவேன். இப்போ நான் ஆல்ரெடி நான் கூடைகள் வந்து கடையில் கொடுத்துருக்கேன். எல்லா கடையிலுமே 10 கூடை கிட்டே இருக்குது. அந்த கூடைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேல்ஸ் ஆனால் இப்போ ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா நான் இந்த கூடைகள்லாம் வந்து நான் மறுபடியும் கடைகளுக்கு கொடுத்து அனுப்பிச்சி சேல்ஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த மாதிரி கூடைகள் தான் நம்ம ஏரியா சைடு மக்கள் வந்து விரும்பி கேட்குறாங்க. கடையில் உள்ள அந்த சிஸ்டரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அக்கா அக்கா இந்த மாதிரி கூடைகள் தான் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஆர்டர் பண்ணி எங்களுக்கு வாங்கி கொடுங்க. அந்த மாடலாக இருக்கிறதெல்லாம் ஒரு சில பேர் தான் வாங்குறாங்க. அதெல்லாம் வச்சுருந்தா ரொம்ப நாள் வச்சு நம்ம சேல்ஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா அப்படின்னு என்கிட்ட சொல்ல வச்சு தான் நான் வந்து இந்த மாதிரி கூடைகள் தேவைன்னு சொல்லி ஒரு சில வீடுகளை வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மாதிரியே நம்ம வந்து இனிமேல் எல்லாேருக்கும் ஆர்டர் கொடுத்து பின்ன சொல்லி நம்ம வாங்கிக்கலாம். இல்லை ஆல்ரெடி யாராவது வச்சுருந்தா கூட ஓகே தான். எனக்கு உடனே எனக்கு கூட என்னோடய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் அட்ரஸ் சொல்கிறேன், எனக்கு அட்ரஸ்க்கு அனுப்பி விடுங்க, நான் தாராளமாக வாங்கிக்கிறேன். இந்த பார்சலை பிரிக்கும் போதே பார்த்திங்கன்னா நான் ரொம்ப டயர்டாகிட்டேங்க. எனக்கு அந்த பார்சலை பிரித்து அதை கொட்டி அதை எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கறதுக்குள்ள மயக்கமே வந்துடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு டயர்டாகிட்டேன் நான். இந்த கூடைகளுக்கெல்லாம் கைப்பிடி பார்த்திங்கன்னா கைப்பிடி வந்து முறுக்கு கைப்பிடி தான் போட்டிருக்காங்க. ஒரு சில பேர் வந்து உருட்டு கைப்பிடியை ஸ்டார்டிங்கில் போட்டு எனக்கு அனுப்பிட்டு இருந்தாங்க. அதுவும் ஒரு மாடல் தான். இப்போ இது எல்லா கூடைக்கும் வந்து முறுக்கு கைப்பிடி போட்டிருக்காங்க. கைப்பிடிலாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்லா பெருசாக அழகாக போட்டிருக்காங்க. கூடைக்கு ஏற்ற கைப்பிடி கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் கைப்பிடி ஸ்ட்ராங்காக வந்து வாங்குறவங்க கேட்குறாங்க. எங்கே ஒரு சில பேர் வந்து 3 ரோல் 4 ரோலை கூட பின்னுறாங்க. ஆனால் அதுக்கு வந்து கைப்பிடி பார்த்திங்கன்னா ரொம்ப லீனாக மெலிசாக இருக்குது. வெயிட் வச்சு தூக்குனா கைப்பிடி டக்குன்னு பிஞ்சு வந்துடும். அந்த மாதிரி சில பேர் பின்னிடுறாங்க. ஆனால் இது பாருங்கள், 2 ரோல் கூடையாக இருந்தாலும் இப்போ 3 ரோல் கூட 1 ரோல் கூட எல்லாமே கலந்து தான் நமக்கு அனுப்பியிருக்காங்க. ஒரே மாதிரி இல்லாமல் எல்லா விதமான கூடைகளும் நமக்கு சைஸ் வாரியாக பின்னி அனுப்பியிருக்காங்க. இந்த கூடைகளோட கைப்பிடிகளாம் அந்த கூடைக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதனால் தாராளமாக இதை கொண்டு போய் வச்சா ஓரளவுக்கு நல்லா சேல்ஸ் ஆகிடும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
குறைகள்னு பார்த்திங்கன்னா ஒரு சில இதுதான் சொல்லலாம். அதாவது மேலே ஃபினிஷிங் பண்ணும்போது லைட்டாக அந்த இடம் கார்னர் வந்து அப்படியே ஓப்பனாக தெரியுது. சில பேர் வந்து அந்த ஃபினிஷ் பண்ணும்போது அந்த இது கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து முடிச்சிருப்பாங்க கூடையை. ஆனால் இவங்க முடிக்கிற இடத்துல அந்த மேலே ஒரு லைன் அப்படியே சுற்றி வந்து அப்படியே லைட்டாக தெரியுது. ஒரு சின்ன சில குறைகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் குறைகளை பெருசு பண்ண வேணாம், அவங்களோட நிறைகளை மட்டுமே நம்ம பார்ப்போம். இவங்க வந்து இந்த அளவுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி இவ்வளோ கூடைகளை வந்து பின்னி பொறுமையாக நிதானமாக நமக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த ஒயர் கூடை பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்குது. ஒன்றும் அந்த அளவுக்கு வந்து ஃபீடாக வந்து ஒன்றும் ரன் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து, அதாவது ஒரு கடையில் கொண்டு போய் நம்ம ஒரு 10 கூடை கொடுத்தோன்னா ஒரு நாளைக்கு ஒரு கூடை, இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு 4 கூடை, அப்படி தான் வந்து நம்மளுக்கு வந்து சேல்ஸ் ஆகுதே தவிர இப்போ நம்ம எடுத்துகிட்டு போய் வைக்கிற கூடைகள் எல்லாமே ஒரே நாள்லேயே சேல்ஸ் ஆகும்லாம் சொல்ல முடியாது. இப்போ நான் அவங்கள்ட்ட கொடுக்குறேன்னா அவங்க வந்து அது ஃபுல்லாக ஒரு 10 கூடை கொடுத்தோன்னா அந்த 10 கூடை சேல்ஸ் பண்ணி கொடுக்க எனக்கு ஒரு மாதம் ஆகுது. அந்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் அந்த ஒயர் கூடை பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஆனால் இதை இன்னும் எப்படி டெவலப் பண்ணுறது, எப்படி நம்ம வந்து நல்லா சேல்ஸ் பண்ணி ஒரு லாபத்தை ஈட்டி நம்மளை நம்பி அனுப்புகிறவங்களுக்கு பணத்தை கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம நல்லா யோசித்து எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக வந்து நம்ம அந்த அளவுக்கு பண்ணணும். நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இது வந்து ஏனோ தானோ அப்படின்ற மாதிரி தான் நான் ஆரம்பித்தேன். இப்படிலாம் வந்து இந்த அளவுக்கு வந்து அந்த பிஸ்னஸ் வந்து பெரிய லெவலில் வரும்ன்றது நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஃபஸ்ட்டு ஒரு ஒயர் கூடை வந்து பின்னி அதை வீடியோ எடுத்து போட்டு அது மூலிமா அப்படியே பாப்புலர் ஆகி தான் சரி நம்ம பின்னுறதுக்கு டைம் இல்லை, நம்ம பின்னுறவங்கள்ட்ட வாங்கி நம்ம சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் நான் பண்ணேன் நான். ஆனால் பார்த்திங்கன்னா அது இந்த அளவுக்கு வந்து ரீச் ஆகி இத்தனை பேர் என்னை நம்பி வந்து ஒயர் கூடைகளை பின்னி அனுப்புவாங்க அப்படி ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்கு என் பேரில் வருன்றதை நான் எதிர்பார்க்கல. இப்போ தான் ஒரு ஒரு பார்சல் நமக்கு வர வர தான் நம்மளுடைய இந்த பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகுதே தவிர இது வந்து முடியாது போல். நான் கூட சரி ஏதோ ஒன்றும் அந்தளவுக்கு சேல்ஸ் ஆகலை, ஒரு மாதம் வந்து கூடைகளாக அப்படியே தங்கிருச்சு, நமக்கும் பர்சனல் ஒர்க் இருந்துச்சு, நம்மளால் சேல்ஸ் பண்ண முடியல, யாருக்கும் டைமில் அந்த டைமில் வந்து அமௌண்ட் ரெடி பண்ணி கொடுக்க முடியல, சரி இதை விட்டுறலாம் இதோட அப்படின்ற மாதிரி நம்ம இனிமேல் ஒயர் கூடையில யார்ட்டையும் வாங்க வேண்டாம் அப்படிலாம் ஒரு டைம் எனக்கு தோணுச்சு தான். ஆனால் பாருங்கள், இப்போ திடீர்னு பாருங்கள் ஒரே நாளில் 5 கூடை வாங்குறாங்க, 4 கூடை வாங்குறாங்க. ஒரு டைமில் அப்படியே காசு டக்கு டக்குன்னு வருது. வரும்போது அப்போ நம்ம எல்லாருக்கும் பணத்தை கொடுத்துட்றோம். அப்போ என்னென்னா நம்ம ஒரு பிஸ்னஸ்னால் லாபமும் இருக்கும் நஷ்டமும் இருக்கும். அப்போ நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணுறவங்க எல்லோரும் ஒரு ஒத்துமையாக இருந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம பண்ணால் ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பண்ணிக்கலாம் அழகாக. இதுதாங்க நான் சொல்கிறேன் ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து நம்ம எல்லோரும் சேர்ந்து பண்ணும்போது கொஞ்சம் ஒற்றுமையாக இருந்து பண்ணுவோம். இனிமேல் கூடைகளில் வந்து எத்தனை கூடைகள் அவங்க அனுப்பியிருக்காங்கன்றதை உங்கள் கண்ணு முன்னாடியே எண்றேன் பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11. இந்த லைனில் 11, இந்த சைடு பார்த்திங்கன்னா 12 13 14 15 16 17 18 19 23 24 25 26, மொத்தம் 30 கூடைகளை வந்து அனுப்பியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 3 ரோல் கூட, 2 ரோல் கூட, 1 ரோல் கூட, இந்த ரோஸ் கலரில் இருக்க இது வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் நட் கூட வந்து போட்டு அனுப்பியிருக்காங்க. இவங்க வந்து எல்லாமே எனக்கு திறமை இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லா விதமான திறமையும் எனக்கு இருக்குன்றதை வந்து நமக்கு காமிக்கிறதுக்காக இந்த இத்தனை கூடைகளை வந்து ஒரே டைமில் பின்னி நமக்கு அனுப்பியிருக்காங்க. இவங்களோட திறமையை வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும். நம்ம அடுத்த அடுத்த ஆர்டர் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம் நம்பி. கூடைகள் அந்தளவுக்கு தரமானதாக போட்டிருக்காங்க. ஒரு சில கூடைகள்லாம் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் நம்ம சரி பண்ணிக்கிட்டோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பின்னி நமக்கு அனுப்புவாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து கூடைகள் நிறைய பின்ன தெரியும், எனக்கு நிறைய திறமை இருக்குது, வீட்டுக்குள்ளாரே இருக்கிறேன், என்னால் எதுவும் செய்ய முடியல, எனக்கு ஒரு மாதம் மாதம் ஒரு இன்கம் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்மளை தொடர்பு கொண்டு உங்களுக்கான திறமையை நீங்கள் வந்து மேலும் மேலும் நீங்கள் வளர்த்துக்கிற மாதிரி நமக்கு கூடைகளை பின்னி நீங்கள் அனுப்புங்க. நம்ம தாராளமாக வாங்கிக்கிறோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு ஹெல்ப் மாதிரி தான் இதை பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் தாராளமாக நீங்கள் எனக்கு அனுப்பலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து நீங்கள் எனக்கு கூடைகளை அனுப்பும்போது நான் அந்த கூடைகளை வாங்கி பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அதில் ஏதாவது ஒரு குறைகள் இருந்தால் நான் வந்து இந்தந்த கூடைக்கு இந்த குறைகள் இருக்குது, இதை சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, அதே மாதிரி நான் வந்து இந்த கூடை பிஸ்னஸில் நான் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன். இப்போ இதில் வந்து நீங்கள் பார்க்கும்போது என் சைடு ஏதாவது ஒரு மிஸ்டேக் உங்களுக்கு தென்பட்டுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.